இந்தியாவில் பறந்த முதல் விமானம் உலக சாதனை படைத்தது எப்படி? இந்தியாவில் முதல் விமானம் எங்கிருந்து புறப்பட்டது? அதை ஓட்டியவர் யார்? அது என்ன சாதனை படைத்தது என்பதை இந்த பதிவில் காணலாம். இந்தியாவில் தற்போது சர்வதேச மற்றும் உள்நாட்டு விமான நிலையங்கள் என மொத்தம் நூற்று நாற்பத்தேழு விமான நிலையங்கள் உள்ளது. இதில் நாளொன்றுக்கு ஆயிரக்கணக்கான விமானங்கள் வந்து செல்கின்றன. பிப்ரவரி பதினெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினொன்று அன்று உத்தரப்பிரதேச மாநிலத்தின் அலகாபாத் நகர், அதாவது இன்றைய பிரக்யராஜ் நகரில் இருந்து ஒன்பது புள்ளி ஆறு கிலோமீட்டர் தூரத்தை பதிமூன்று நிமிடங்கள் பயணித்து நைனியில் தரையிறங்கியது. இந்தியாவில் இருந்து பறந்த முதல் விமானம் ஹம்பர் பைபிளேன் ஆகும். இந்தியாவிற்கு வந்த முதல் விமானமும் இதுவே. ஆறாயிரத்து ஐநூறு கடிதங்களை சுமந்து சென்ற இந்த விமானத்தை ஹென்றி பேக்வெட் என்ற விமானி ஓட்டினார். உலகின் முதல் அதிகாரப்பூர்வ அஞ்சல் விமானம் என்ற உலகளவிலான சாதனையை படைத்தது. இந்த விமானத்தை நூறுக்கும் மேற்பட்ட பாகங்களாக கடல் வழியாக இந்தியாவிற்கு கொண்டு வந்து அதனை பல பிரித்தானிய பொறியாளர்கள் பல நாட்களாக பணியாற்றி ஒன்று சேர்த்தனர்.